குருவாள் குத்தி அங்கம் பிளந்து குருதி தரித்து உயிர் போகும் நிலையிலும் என் தீந்தமிழே உன்னை பேச மறவேனோ என்று என் தாய் தமிழை வணங்கி என் தலைப்பிற்குள் நுழைகிறேன். எனக்கு கொடுக்கப்பட்டதோர் அருமையான தலைப்பு காவியா சண்முக சுந்தரத்தின் நெல்லை நாட்டார் வழக்காறு. ஒரு அருமையான தலைப்பு. எனது பகுதி நெல்லை பகுதி, தென்காசியை சார்ந்தவன். எனது வழக்கான நெல்லை நாட்டார் வழக்கை கொடுத்த இந்த பொருணை இலக்கிய பெருவிழாவிற்கு நன்றியை கூறி என் உரையை தொடங்குகின்றேன். உறவு முறையில் இருந்து தொடங்குகிறது நெல்லை நாட்டார் வழக்கு என்பது. எவ்வாறு என்று பார்க்கும்போது, பக்கத்து வீட்டுக்காரங்களை கூட என் அண்ணாச்சி வாங்க, எப்படி பெரியவங்களா இருந்தாங்கன்னா என் அண்ணாச்சி வாங்க, என்ன நல்லா இருக்கீங்களா, இப்படி பேசி வழக்குகளை உயர்த்துவதாகவும் உறவுகளை உயர்த்துவதாகவும் இருப்பது எங்க நெல்லை நாட்டார் வழக்காக விளங்குகிறது. சரி, எப்படிலாம் ஆரம்பிக்குதுன்னு பார்க்கும்போது நெல்லை நாட்டார் வழக்கு ஒரு ஒரு கர்ப்பத்திரி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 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 மனிதன் பிறக்கிறதுக்கு முன்னாடியிலிருந்து ஒரு ஆதி கருவறையிலிருந்து தொடங்குகிறது நம்மளுடைய நெல்லை நாட்டார் வழக்கு என்பது. அவங்களுக்கு வளகாப்புன்னு ஒரு நிகழ்ச்சி ஏற்படுத்தி அந்த குழந்தை பிறந்ததிலிருந்து அனைத்திலையும் இலக்கியங்கத்தில் இலக்கியத்தில் முதல் பண்பாடுகள் வரை அனைத்திலையும் நெல்லை நாட்டார் வழக்காடு என்பது மிகவும் முக்கிய பங்கு வகிப்பதாக இருக்குது. அதைத்தான் நம்மளுடைய காவிய சண்முக சுந்தரம் ஐயா வெளிப்படுத்துகின்றார். இந்த நெல்லை நாட்டார் வழக்கு என்பது உறவு முறைகளை வெளிப்படுத்துகின்ற சொல்றியே, அது எப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தாயிற்கு பின்பு தாயிற்கு பின்பு உரித்தான உறவு என்று குறிப்பிடப்படுவது தாய்மாமன் உறவு. இந்த உறவு முறைகளினையும் வெளிப்படுத்துவதாக இருப்பது நம்முடைய நெல்லை நாட்டார் வழக்காக இருக்கிறது. சரி, அடுத்து சேக்காளின்னு சொல்லுவாங்க நம்ம ஊர் சைடெலாம், அப்படிதானக்கா? சேக்காளி, அதுக்கடுத்து கூட்டாளிங்கன்னு சொல்லுவாங்க நண்பர்களெல்லாம். மற்ற மாவட்டத்தில் எப்படி சொல்லுவாங்க? நண்பர்கள்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர் சைடில் எப்படி தெரியுமா சொல்லுவாங்க? கூட்டாளி எப்படி இருக்கான், சேக்காளி நல்லா இருக்கானா, இப்படி பேசக்கூடி இப்படி பேசி உறவுகளை தன்னகத்தே இணைத்து கொள்வது தான் எங்களுடைய நெல்லை நாட்டார் வழக்காக விளங்குகிறது. சரி, உனக்கு எனக்கு இந்த நெல்லை நாட்டார் வழக்கில் என்னது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி நான் பேசணும்னு வந்தேன்னா, திருவிழாக்கள்னு சொல்லுவாங்க மற்ற ஊர் சைடுலாம். ஆனால் எங்கள் நெல்லை நாட்டார் வழக்கில் கொடை விழான்னு சொல்லுவோம். கோயில் திருவிழாவை கொடை விழான்னு சொல்லுவோம். அந்த கொடை விழாவிலையும் மற்ற மாவட்டங்கள்லாம் பெருதெய்வங்களுக்கு மிகவும் விமர்சையாக செய்வாங்க. ஆனால் எங்கள் நெல்லை நாட்டாரில் மட்டும்தான் சிறு தெய்வங்களாக பேச்சியம்மா இருக்கட்டும், எசக்கியம்மா இருக்கட்டும், சுடலமாடே இருக்கட்டும், இவங்களுக்கு சிறப்பு செய்யக்கூடிய ஒரு பகுதி தான் நெல்லை நாட்டார் பகுதி. அதுலேயும் நம்ம நெல்லை நாட்டார் பகுதிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடியது. வில்லுப்பாட்டுக்கு பேர் போனதே நம்ம பகுதி தான். அதில் ஒரு ரெண்டு வரி படிக்கணும்னு ஆசைப்படுது.
நாடு நல்ல நாடு இது, நாடு இது, நாவலர்கள் போற்றும் நாடு போற்றும் நாடு, இஞ்சி மஞ்சள் விளையும் நாடு விளையும் நாடு, கோடை மழை பொழியும் நாடு பொழியும் நாடு, முப்போகம் விளையும் நாடு விளையும் நாடு என்று நாவலர்களையும் சிறப்பிச்சு பேசி நாட்டையும் சிறப்பிச்சு பேசக்கூடிய ஒரு வில்லுப்பாட்டுங்கிற ஒரு முக்கியத்துவமானதை வெளிப்படுத்துது எங்க நெல்லை நாட்டார் வழக்காருங்கிறத மாறுதட்டி சொல்றதுல நான் ரொம்ப உரித்தா பேசுறேன். சரி, விழாக்கள்லாம் வில்லுப்பாட்டோட முடிஞ்சிருமான்னு சொல்லி பார்க்கும்போது எங்கள் ஊர் சைடு சாமக்குடன்னு ஒன்று நடத்துவாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும் நினைக்க, எல்லாமே நம்ம ஊர் மக்கள் தான் இருக்கீங்க. அப்படிங்கும்போது சாமக்குடன்னு ஒன்று நடத்துவாங்க. அதுலேயும் இந்த எசக்கி கோயில்னு ஒன்று இருக்குது. எசக்கி கோயில் என்ன செய்வாங்கன்னா, சாம படப்புப்போம். இந்த ஆடு இருக்கா, ஆடுல சென ஆடை கூட்டிட்டு வந்து நடு வயத்தை கீறி துள்ளுமறின்னு சொல்லுவாங்க. வேற எந்த ஊர்லேயுமே கிடையாது. இந்த நெல்லை வட்டார வழக்கில் மட்டும்தான் துள்ளுமறின்னு ஒன்று உண்டு. அந்த துள்ளுமறியை எடுத்து இலையில வச்சு அந்த சாம படப்பை கொடுத்து அந்த துடியா ஆடும் பாருங்க, அதுதான் நம்ம நெல்லை நாட்டார் வழக்கு. அதுலேயும் இந்த முப்பந்தல் எசக்கி எல்லா பகுதியிலையுமே பிற மாவட்டங்கள்லாம் அந்த கருப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஆண் தெய்வங்களுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனால் எங்கள் நெல்லை நாட்டார் வழக்கில் மட்டும்தான் பேச்சி எசக்கி அப்படின்னு சொல்லிட்டு பெண் தெய்வங்களுக்கும் முக்கியத்துவம் வழங்கக்கூடியதாக இருக்குது. சரி, ஓகே, இந்த பெண் தெய்வங்கள் இதெல்லாம் சொல்றியே இத்தோட முடிஞ்சிருச்சான்னு சொல்லி பார்க்கும்போது சுடலை மாடன்னு ஒன்று கும்பிடுவாங்க. மற்ற ஊர்லலாம் உருவச்சிலை வச்சு கும்பிடுவாங்க. ஆனால் எங்கள் நெல்லை நாட்டார் வழக்கில் மட்டும்தான் பூடம்னு ஒன்று உண்டு. பூடம் கிளப்பி, பூடம்னா எப்படின்னு தெரியுமா, ஒரு பெரிய செவர் மாதிரி கட்டி அதில் வச்சு சாமி கும்பிடக்கூடியது. அதில் மண்கலையம் சொல்லுவாங்க. மண்கலையத்தை மேலே வச்சு அந்த சாமி கொட்டடிச்சு ஆடும்போது இருக்குது தெரியுமா, அந்த நெல்லை நாட்டார் வழக்கில் மட்டும்தான் இருக்கும், வேற எங்கேயும் இருக்காதுங்கிறது எங்கள் ஊர் மக்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். இந்த நெல்லை நாட்டார் வழக்கில் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லி முடிவு நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். ஐயா தட்டிக்கிட்டே இருக்காங்க. இந்த நம்ம கரிசல் கரிசல் பகுதிக்கு தானே வந்திருக்கோம். நம்ம என்னது வானம் பார்த்த பூமி தானே. அதுக்கு ஒரே ஒரு கவிதை இருக்குது, நான் ஒன்னேன்னு சொல்லி நான் நிறைவு பண்ணலாம்னு நினைக்கிறேன். சந்திரரே சூரியரே சாமி பகவானே, இந்திரனே வானவரே, மலையப்போம் பெய்ய வேணும், மந்தையிலே மாரியிலே மலையிலே மாயவரே, சந்திரரே சூரியரே மலையிப்போம் பெய்ய வேணும்னு சொல்லிட்டு மலையை எதிர்பார்த்து வாழக்கூடிய பகுதி தான் கரிசல் காட்டு பகுதி என்று வாய்ப்பளித்தமைக்கும் வாய்ச்சொல் கேட்டமைக்கும் நன்றி.